விலகிய ஷபானா Mr.மனைவி சீரியலில் வரப்போகும் புது அஞ்சலி இவர்தான். சன் டிவியின் Mr.மனைவி சீரியலில் இருந்து நடிகை ஷபானா சமீபத்தில் விலகுவதாக அறிவித்தார். அவர் வெளியதற்கான காரணத்தை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்றாலும், அவர் சேனல் உடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தான் வெளியேறியிருக்கிறார் என கூறப்படுகிறது. மேலும் ஷபானா கர்ப்பமாக இருப்பதால் தான் விலகினார் என பரவிய செய்திக்கும் அவர் மறுப்பு தெரிவித்தார். நான் கர்ப்பமாக இல்லை, விலக அது காரணம் இல்லை என ஷபானா கூறினார். அவருக்கு பதில் இவர். இந்நிலையில் Mr.மனைவி சீரியலில் புது அஞ்சலியாக நடிக்கப் போவது யார் என்பது பற்றிய தகவல் வெளியாகியிருக்கிறது. வானத்தைப் போல சீரியல் புகழ் நடிகை தேப்ஜானி மோடாக் தான் Mr.மனைவி சீரியலில் இனி அஞ்சலியாக நடிக்கப் போகிறார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.